இன்னைக்கு ஒரு அரிய செய்தியோட தான் உங்க முன்னால் நான் வந்திருக்கிறேன். அது என்ன செய்தினா, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அவயத்தை மையப்படுத்தி தான். நம்ம உடலில் நிறைய உறுப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு செயல்பாடு தன்மை இருக்கிறது. இப்போ யாராவது நம்மளை கேட்குறாங்க, கண் எதுக்குப்பா இருக்கிறது அப்படின்னா கண்ணு பார்க்கறதுக்கு அப்படிம்போம். காது எதுக்கு இருக்கிறது என்றால் காது கேட்பதற்கு என்று சொல்லுவோம். ஆனால் அறியாத ஒரு செய்தி இருக்கின்றது. மனிதன் இரு கால்களில் சமநிலையில் நிற்பதற்கு காதுகள் தான் உதவி செய்கிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? காதில் காக்லியா என்கின்ற ஒரு திரவம் இருக்கின்றது. இந்த திரவம் தான் வெளியில் இருக்கக்கூடிய சப்தங்களை உள்வாங்கி அந்த சப்தங்களை மூளைக்கு கொண்டு சென்று அந்த சப்தங்களின் வகையறாக்களை பிரித்து கொடுப்பதற்கான ஒரு சூழலை மூளை எடுப்பதற்கு உதவியாக இருக்கின்றது. இதே காக்லியா தான் மனிதன் சமநிலையில் நிற்பதற்கான ஒரு களத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் நிஜம். மனிதன் காக்லியா காதில் இல்லை என்றால் மனிதன் மயங்கி விழுந்து விடுவான். இந்த மனிதன் இரு கால்களில் அவன் சமநிலையில் நிற்பதற்கான அனைத்து விடயங்களையும் செய்து கொடுப்பதற்கு இந்த காக்லியா தான் உதவி செய்கிறது. நீங்கள் ஒன்றுமில்லை, ஒரு மனிதர் இறந்து விடுகிறார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த இறந்துவிட்ட மனிதரை நாம் நேராக நிற்க வைக்க முடியுமா என்றால் அதை நிற்க வைக்க முடியாது. காரணம், காதுகளில் இயங்கிக் கொண்டிருந்த காக்லியா என்கின்ற அந்த திரவம் செயல்தன்மையை அற்று நிற்கக்கூடிய நிலைமையில் மனிதனால் நிற்க முடியாது என்பதுதான் பதிவு. அதுபோல காதுக்கு வெளியே இருக்கக்கூடிய செவிமடல். இந்த செவிமடலை நாம் ஏதோ காதில் கம்மல் போடுவதற்கும் அல்லது இது தூசு இது போன்றவை காதுக்குள் சென்று விடாமல் இருப்பதற்கும் பயன்படுகிறது என்றுதான் நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் இந்த செவிமடலுக்கு வேறொரு பெரிய வேலை இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது ஒரு மண்ணெண்ணெயை ஒரு பாட்டிலுக்குள் ஊற்ற வேண்டும் என்றால் புனலை வைத்துதான் நாம் மண்ணெண்ணெயை அந்த பாட்டிலுக்குள் ஊற்றுவோம். ஏறக்குறைய காதுக்கு சப்தங்களை கொண்டு செல்லக்கூடிய புனலாக இந்த செவிமடல் இருக்கிறது என்பதுதான் நிஜம். மனிதனுடைய உடல் அல்லது உயிரினங்களின் உடலில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது என்பது நாம் அறிவு சார்ந்து பார்க்கக்கூடிய களங்களாக இருக்கக்கூடிய அதே வேளையில் இயற்கை அந்த உறுப்புகளுக்கு இன்னொரு வேலையும் வைத்திருக்கிறது என்பதுதான் அறிய வேண்டிய செய்தியாக இருக்கின்றது. காத்திருங்கள், இன்னும் இதுபோன்ற பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.